நண்பர்கள், நம்ம ஜிகே இப்போ வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்தாக வந்து லைவுக்கு வந்து நம்ம பெருசாக வரலைங்க. ஏன்னா வர முடியல, கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்தது. இப்போ நம்ம பண்ணையில் வந்து லைவ் போட்டிருக்காங்க. புதுசாக பண்ண யாராவது இருந்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைவில் பார்க்கலாம். நண்பர்கள் யாராவது லைவுக்கு வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இது நம்ம பண்ணையோட வந்து புது செட்டப்புங்க. இந்த புது செட்டப்பில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு லைவில் காட்டுறேன். தேவைப்படுறவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம ஜிகே ஃபார்மோட இது புது தோற்றங்க, புது அப்டேட்டு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பெரிய கோழிகளுக்கான செட்டு மட்டும்தான் நம்மக்கிட்ட இருந்தது. அதில் வந்து குஞ்சுகள் வளர்ப்பு வந்து அவ்வளோவா பண்ண முடியாது. இப்போ வந்து குஞ்சுகளுக்காக தனியாக வந்து ஒரு செட்டு வந்து போட்டிருக்காங்க. இந்த செட்டு வந்து உங்கள் லைவில் பாருங்கள், அப்படியே லைவில் பார்க்கலாம். நாட்டுக்கோழி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க குஞ்சுகளுக்காக தனியாக ஒரு செட்டப் போடணும்னு விருப்பம் இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி செட்டை வந்து அமைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான குஞ்சுகள் வந்து இதிலேயே வளர்த்துடலாங்க. கிட்டத்தட்ட இதில் ரெண்டாயிரம் குஞ்சுகள் வரைக்கும் வளர்க்க முடியும் இந்த செட்டில். ஒவ்வொரு நம்ம தனித்தனியாக பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்கோங்க. இதில் தேவைப்படுறவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக கண்டிப்பாக இந்த லைவில் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம திறந்து காட்டுறோங்க. ஒவ்வொரு செக்ஷன்லேயும் என்னென்ன இருக்குது, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக காட்டிடலாங்க. லைவுக்கு வந்திருக்க நண்பர்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பண்ணை ஆரம்பிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த லைவ் வந்து உதவியாக இருக்கும். ஒரு பண்ணை வந்து எப்படி அமைக்கணும், என்னென்ன தேவை பண்ணைக்கு அப்படிங்கிறத வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்கிறோங்க. இந்த லைவ் வீடியோவில் காட்டுறோம். இது வந்து நம்ம புதுசாக போட்டிருக்க பண்ணையோட அமைப்புங்க. இந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா குஞ்சுகள் வந்து ரெண்டாயிரம் குஞ்சுகள் வரைக்கும் வளர்க்கலாங்க. இந்த குஞ்சுகளை வளர்க்குறதுக்காக வேண்டி தனியாக யாராவது செட்டு போடணும்னு நினச்சிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த லைவ் வந்து கண்டிப்பாக உதவியாக இருக்கும். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு தேவையானதை நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். ரெண்டாயிரம் குஞ்சுகள் வரைக்கும் வளர்க்கக்கூடிய பண்ணை இதுங்க. நாட்டுக்கோழி குஞ்சுகளை ரெண்டாயிரம் குஞ்சுகள் வரைக்கும் வளர்க்கலாம் தாராளமாக. ஆறு பார்ட்டிஷனாக பிரித்து தனித்தனியாக வச்சுருக்கோங்க. ஒவ்வொரு பார்ட்டிஷன்லேயும் என்னென்ன வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக காட்டிடலாம். தேவைப்படுறவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
உங்களுக்காக தான் இந்த லைவு. ஏன்னா நம்ம நிறைய இடத்துல வந்து பண்ணையை விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நிறைய பேர் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம லைவில் ஃபுல்லாகவே அந்த இதுக்கான வீடியோ எல்லாமே காட்டிடலாங்க. தேவைப்படுறவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டுக்கு தான் ரிப்ளை பண்ண முடியும். கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து செட்டை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க. பாருங்கள் நண்பர்களே, நம்ம பண்ணையில் வந்து வான் கோழிகள் சேவல்லாம் நிறைய இருக்குங்க. எல்லாமே வந்து விற்பனைக்கு கூட இருக்குங்க. தேவைப்படுற நண்பர்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். குஞ்சுகள் தேவைப்படுற நண்பர்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் வந்து நாட்டுக்கோழி தூய சிறுவிடை நாட்டுக்கோழி குஞ்சுகள் யாருக்கு தேவைப்படுதோ அவங்களாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் குஞ்சுகள் வரைக்கும் தாராளமாக வளர்க்க முடியுங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து செட்டப் அமைச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், தாய் கோழியோட குஞ்சுகள் மேய்கிற அந்த காட்சியும் உங்களுக்காக இந்த வீடியோவில் அப்படிங்கிறதுனால உண்மையாலுமே நிறைய பேர் வந்து ஏகப்பட்ட இருப்பீங்க. அது ரிலேட்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க இருப்பீங்க. அது ரிலேட்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நாட்டுக்கோழி பண்ணையை வந்து ஃபுல்லாக பார்க்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் நண்பர்களே. நண்பர்களே புது வந்து பண்ணையை வந்து நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோ லைவ் வீடியோவிலே நீங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்க முடியும். நம்ம சேனலோட நோக்கம் நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையானதை அத்தனையும் சொல்லி அதான் மெயினான விஷயமே அதுதான். ஏன்னா நம்ம நிறைய பண்ணைக்கு நேரில் விசிட் பண்ணி மெயினான விஷயமே அதுதான். ஏன்னா நம்ம நிறைய பண்ணைக்கு நேரில் விசிட் பண்ணி போயிட்டு சந்தேகங்களை கேட்டோம்னா யாருமே எந்த தீர்வும் கொடுக்க மாட்றாங்க. அந்த ஒரு பிரச்சனை வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இருக்கு. லைவ் பண்ணேன். கொஞ்ச நாள் என்னால் வந்து லைவுக்கு வர முடியல. இந்த செட்டோட ஒர்க்கு போயிட்டு இருந்தது, அதனால் என்னால் வந்து லைவுக்கு வர முடியல. இந்த செட்டோட ஒர்க்கு போயிட்டு இருந்தது, அதனால் என்னால் லைவுக்கு வர முடியல நண்பர்களே. உங்களுக்கு இது மாதிரி ஒரு செட்டு அமைக்கணும், இல்லை வந்து இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டுக்கு தான் என்னால் சரியாக முடியும். நான் ஒரு பதில் சொன்னால் கண்டிப்பாக சரியாக இருக்காது. உங்களோட கேள்விக்கு தகுந்த மாதிரி பண்ணனா கண்டிப்பாக தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாட்டுக்கோழி குஞ்சுகள் வளர்ப்பில் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். குஞ்சுகள் வளர்ப்புல ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. நானும் சந்திச்சிருக்கேன். அதனால தான் கண்டிப்பாக உங்களோட கேள்விகளுக்கு என்னால் ஆன்சர் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். உங்களோட கேள்விகள் ஏதாவது இருந்தால் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட். நாட்டுக்கோழி பண்ண அமைக்கணும், புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்க நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த லைவ் வந்து உதவியாக இருக்குங்க.
நண்பர்களுக்கு வணக்கம். நாட்டுக்கோழி பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் யாராவது லைவ்ல இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சந்தேகத்துக்கான பதில் வந்து இந்த வீடியோவில் கிடைக்குங்க. சிறுவிடை நாட்டுக்கோழிகள், தூய சிறுவிடை நாட்டுக்கோழி குஞ்சுகள் தேவைப்படுறவங்களும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து சுத்தமான சிறுவிடை நாட்டுக்கோழி குஞ்சுகள் வந்து கிடைக்குங்க. ஒரிஜினல் தாங்க, பியூரிட்டியாக இருக்கும். எந்த ஒரு மிக்சிங்குமே இதில் இருக்காது, இடைவெட்டெல்லாம் கிடையாதுங்க. பியூர் சிறுவிடை மட்டும்தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். நண்பர்களுக்கு யாருக்காவது வந்து நாட்டுக்கோழி குஞ்சுகள் தேவைப்பட்டது அப்படின்னா இந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கோழி குஞ்சுகள் வளர்ப்பில் வந்து ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகத்துக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் நண்பர்களே. இந்த இந்த எந்த ஒரு பிரச்சனைக்கும் உடனடி தீர்வாக வந்து டக்குன்னு எதையும் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வு இருக்குது. அதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னாலும் நான் சொல்கிறேன். இல்லை கடைசி எண்டு ப்ராசஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. புதுசாக நாட்டுக்கோழி பண்ண அமைக்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நாட்டுக்கோழி வளர்ப்பில் குஞ்சுகள் வளர்ப்புக்குன்னு தனியாக ஒரு செட்டு வந்து நம்ம போட்டிருக்கோங்க. இந்த குஞ்சுகள் வளர்ப்புக்குன்னே உள்ள செட்டு தான் இது. இதில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் குஞ்சுகள் வரைக்கும் வளர்க்க முடியும் நண்பர்களே. இந்த ரெண்டாயிரம் குஞ்சுகளுக்கும் ஒரேடியாக போடலைங்க. இதில் பிட்டு பிட்டாக பார்ட்டிஷன்லாம் பிரிச்சிருக்கோம். இதை வந்து லைவில் பார்க்கணும் அப்படின்னா சார் வணக்கம் sir. Computer Priscilla Priscilla computers hi sir, வணக்கம் சார். சார் உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க சார். சார் நீங்கள் வந்து நாட்டு பண்ண வச்சுருக்கீங்க அப்படின்னா வணக்கம் சார். பார்த்தீங்கன்னா இங்கேயும் எனக்கு டவர் ப்ராப்ளம், அதனால தான் வந்து வீடியோ கூட உங்களுக்கு சரியான முறையில் இருக்குமா என்னென்னு தெரியல. வாய்ஸ் கிளியராக இருக்குங்களா சார்?
நண்பர்களுக்கு வணக்கம். நாட்டுக்கோழி குஞ்சுகள் வளர்ப்பில் நிறைய பேர் வந்து நாட்டு எல்லாராலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் தெரிஞ்சால் போதும். பொது பிரச்சனை மட்டும்தாங்க. கோழிகளை எப்படி வளர்க்கணும், குஞ்சுகளை எப்படி வளர்க்கணும், அதை எங்கே பண்ணணும், இந்த மூணு பிரச்சனை வந்து நமக்கு எல்லாருக்குமே இருக்குங்க. இந்த பிரச்சனைகளுக்கான சொல்யூஷனை நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த பிரச்சனையில் நம்மளால் கண்டிப்பாக மீண்டு வந்துட முடியும். எல்லாத்துக்கும் மெயினான பிரச்சனையாக இருக்கிறது வளர்ப்பு தாங்க. இந்த வளர்ப்பில் நிறைய பேர் நிறைய விஷயங்களை சந்திச்சிருப்பீங்க. அதற்கான சொல்யூஷனாக இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். நாட்டு கோழி வளர்க்குறதுக்கும் சரி, குஞ்சுகள் வளர்க்குறதுக்கும் சரி, தனித்தனியாக நமக்கு வந்து செட் அமைப்பு இருக்கணும் அமைப்பு இருக்கணும். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரே இடத்துல வளர்க்கும் போது நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி வரும் நண்பர்களே. அதனால் எல்லா இடத்துல வச்சு வளர்க்க வேண்டாம். ஆரம்பத்தில் வந்து பெருசாக நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ப பண்ண வேண்டாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணாலும் ப்ராப்பராக பண்ணுங்கள் நண்பர்களே. கோழி குஞ்சுகள் தனியாக வளர்க்குறதுக்கும் கோழிகள் வளர்க்குறதுக்கும் தனித்தனியாக இடமைப்பு கொடுத்து நீங்கள் வளர்த்தீங்கனாலே உங்களுக்கு எந்த ஒரு ஃபெயிலியரும் வராது. அதுபோல் இந்த மழைக்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நோய் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய வரும். அதுக்கான சொல்யூஷனும் நிறைய இருக்குது நண்பர்களே. ஆனால் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண தான் என்னால் அதை அது ரிலேட்டடாக வந்து பேச முடியும். பண்ண பண்ண தான் என்னால் அதை அது ரிலேட்டடாக வந்து பேச முடியும். இங்கே கொஞ்சம் பிரச்சனைகள் தான் சார் செய்யுது. அது நம்ம ஒன்றும் முடியாது சார். கொஞ்சம் வாய்ஸ் கேட்குதுங்களா உங்களுக்கு? லைவுக்கு வந்திருக்கிற நண்பர்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண தான் கண்டிப்பாக என்னால் அது ரிலேட்டடாக பேச முடியும்.
லைவுக்கு வந்திருக்கிற நண்பர்களுக்கு இந்த லைவ்ல கேளுங்க.